இன்றைய வசனம் சங்கீதம் 145:18. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் கூட உண்மையாய் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஏசப்பா நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே, எனக்கு இந்த இக்கட்டான அந்த நேரத்துல எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, எனக்கு துணையாய் நீங்க வாங்க, எனக்கு இந்த காரியத்துல எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் மனதார நாம் உண்மையாய் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு உடனே பதில் கொடுப்பார், நமக்கு அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய உள்ளத்தை அவர் பார்க்கின்றார். நாம் எந்த அளவுக்கு நாம் ஆண்டவர் மீது அன்பு வைத்து நாம் ஆண்டவரை நாம் நோக்கி கூப்பிடுகிறோமா, வெறும் உதட்டு அளவு நாம் ஆண்டவரே என்று சொல்லி நோக்கி கூப்பிடுகிறோமா என்று சொல்லி நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தை கர்த்தர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் அதற்கு பதில் தருவார். பிரியமானவர்களே, மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல கூட அந்த வசனத்திலே 30, 31, 32 வசனங்களெல்லாம் நாம் பார்க்கும்போது காற்று பலமா அடிக்குது, அதை கண்டு பயந்து அமைந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி பேதுரு கூப்பிடுகிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனா அவன் பயந்து போய் காற்று பலமா இருக்கிறதுனால படகு அமைந்து போகிறதுனால ஆண்டவரே என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லி பேதுரு கூப்பிடுறாரு. ஆனா உடனே இயேசு உடனே என்ன பண்றாரு, கையை நீட்டி அவனை பிடித்து அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி சொல்லுகின்றார் பிரியமானவர்களே. ஆனா பாருங்க, அவன் சந்தேகத்தோடு ஆண்டவர் அந்த படவில இருக்கிறாரா, ஆண்டவர் நாம் கூப்பிட்டால் அவர் பதில் தருவாரா என்கிறதான ஒரு எண்ணம், ஒரு கலக்கம் பேதுருவுக்குள்ளே இருந்திருக்கிறது. உடனேதான் இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து அற்ப விசுவாசியே என்று சொல்லி நீ ஏன் சந்தேகப்படுறா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவர்கள் படவில ஏறின உடனே காற்று அமர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் படகுல இன்னைக்கு பற்பல விதமான ஒரு போராட்டங்கள், காற்று வீசலாம், புயல் அடிக்கலாம். ஆனால் ஐயோ நம்முடைய வாழ்க்கையின் படகிலே கர்த்தர் இருக்கிறாரா என்று சொல்லி கூட நீங்க கலங்கி நிற்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கின்றார், நம்முடைய உள்ளத்தை பார்க்கின்றார். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய அமைதியை தருவார். நம்முடைய வாழ்க்கையின் படகிலே இருக்கிற கொந்தளிப்பை அமர்த்துவார், காற்றை அமர்த்துவார். பலமாய் காற்று அடித்தாலும் கூட, பலமாய் கொந்தளிப்பு போல எழும்பினாலும், ஐயோ இதை யார் தடுக்கக்கூடிய முடியும், யார் இதை அமைதிப்படுத்த முடியும், ஐயோ இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்க முடியும், யார் தீர்த்து வைப்பது, இப்படியா கூட நீங்க கலங்கி நிற்கலாம் பிரியமானவர்களே. கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையின் படகிலே எந்த ஒரு பிரச்சனை, போராட்டம், புயல் காற்று போல வீசிக்கொண்டிருக்கிறதோ கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் படவிலே ஏறி இருக்கும் பொழுது காற்று நிச்சயமாய் அமர்ந்துவிடும். கர்த்தர் மட்டும் நம்முடைய படகிலே இருப்பாரானால் எந்த புயல் அடித்தாலும் காற்று வீசினாலும் கர்த்தர் அதை அமைதிப்படுத்துவார். அப்படியாக நீங்களும் கூட கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையின் படகில் இருக்கிற கொந்தளிப்பை அமர்த்தி ஒரு பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து உங்களை வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.